Hi friends, welcome back to Revas World. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டுல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட வியாபாரத்துக்கு நான் என்ன மெஷர்மெண்ட்ல இட்லி மாவு வந்து அரைச்சி எப்படி நான் இட்லி ப்ரிப்பேர் பண்ணி நான் வந்து சேல் பண்றேன் அப்படிங்கிற வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் இட்லி அரிசி ஊற வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சிருக்கிறேன். இதுல வந்து இட்லி அரிசி நம்ம எடுத்துக்கலாம். நீங்க வந்து கடையில வாங்குற இட்லி அரிசியா இருந்தாலும் சரி, இல்ல ரேஷன்ல வாங்குற அரிசியா இருந்தாலும் சரி, எந்த அரிசி வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு 5 டம்ளர் வந்து புழுங்கல் அரிசி வந்து சேர்த்துக்கிறேன். அதே டம்ளருக்கு 1 டம்ளர் பச்சரிசி. ஸோ நான் இதில் வந்து இடையில நான் தோசையும் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்குவேன் அப்படிங்கிறதுனால நான் பச்சரிசி வந்து சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் பச்சரிசியை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. 6 டம்ளர் அரிசி அப்படிங்கும்போது 1 டம்ளர் அளவுக்கு உளுந்து வந்து எடுத்துக்கோங்க. இந்த 1 டம்ளர் உளுந்தே கரெக்டாக இருக்கும். ஸோ இருந்தாலுமே சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும் எக்ஸ்ட்ரா. 1 டீஸ்பூன் வந்து வெந்தயம் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த வெந்தயமும் ஸ்கிப் பண்ணாதீங்க, கண்டிப்பாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அது இன்னுமே நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும், அதே மாதிரி நல்ல ஒரு சாஃப்ட்டும் வந்து உங்களுக்கு இட்லிக்கு வந்து கொடுக்கும். ஸோ அதனால தனித்தனியாக கழுவிட்டு ரெண்டையுமே நல்லா ஒரு 5 மணி நேரம் போல் ஊற வச்சுட்டு கிரைண்டரில் ஃபர்ஸ்ட் உளுந்து வந்து ஆட்டி எடுத்துக்கலாம். முடிஞ்சா குளிர்ச்சியான தண்ணி, அதாவது நம்ம ஃப்ரிட்ஜ் வாட்டர் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் அரைக்கிறதுக்கு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு மோட்டார் சூடாகாமல் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஊற வச்சதை மறுபடியும் ஒரு மணி நேரம் போல் ஃப்ரிட்ஜில் அரிசி பருப்பு ரெண்டையுமே எடுத்து 1 மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அரைங்க. அப்போ உங்களுக்கு இன்னுமே நல்லா இருக்கும். எப்பயுமே பருப்பு அரைக்கும் போது ஃபர்ஸ்ட்ல நிறைய தண்ணி வந்து சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை லைட்டாக தெளிச்சு விட்டு நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா நல்ல உளுந்த மாவு நல்ல பந்து போல உருண்டு வரும். ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் அரைக்கணும். அப்பதான் வந்து அந்த உளுந்தோட தன்மையும் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் அதிகமாக தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா அந்த மாவு வந்து நல்லா பொங்கி வராமல் இருக்கும். ஸோ அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் அரைக்க அரைக்க நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட் வந்து கண்டிப்பாக தெரியும். மாவு நல்லா பொங்கி பொங்கி புசு புசுன்னு உங்களுக்கு அரைச்சி மேலே வரும். ஸோ ஆல்ரெடி நீங்கள் முதல்ல தண்ணி நிறைய ஊற்றிட்டீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு வராது. ஸோ அதனால சின்ன சின்ன விஷயத்த மட்டும் நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக நல்லா பஞ்சு போல இட்லி வந்து உங்களுக்கும் கிடைக்கும். ஏன்னா இப்போ வரைக்குமே இட்லி வீடியோ போடும்போது எல்லாமே கமெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்துட்டு தான் இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு வந்து மெஷர்மெண்ட் வந்து எடுத்தால் நல்லா இருக்கும், எவ்வளோ எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும், எப்படி அரைக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால இந்த வீடியோமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து நல்லா உளுந்த மாவை நல்லா அரைச்சி நல்லா பந்து போல் அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அரிசி வந்து அரைச்சிக்கலாம். இப்போ உளுந்த மாவு வந்து நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா ஃபுல்லாக எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம இப்போ வந்து அரிசி வந்து அரைக்கிறதுக்கு போட்டுடலாம். எனக்கு இன்னைக்கு வந்து ஒரு 40 இட்லி தான் ஆர்டர் வந்துருந்துச்சு. ஸோ அதனால நான் வந்து ஒரு கிலோ அளவுக்கு தான் நான் வந்து இன்னைக்கு அரைக்கிறேன். ஸோ எந்த அளவுக்கு நமக்கு வேணுமோ அந்த அளவுக்கு அரைச்சிட்டு அதை அப்படி யூஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நான் அதனால நிறையெல்லாம் வந்து போடலை. இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டா கொஞ்சமாக மிச்சம் இருக்கும், அது வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறமா ஆர்டர் வந்துச்சு அப்படின்னா நான் அதுக்கு தகுந்தாப்புல போட்டு அரைச்சி எடுத்து வச்சுப்பேன். ஸோ இப்போ அரிசி எல்லாமே சேர்த்தாச்சு. அரிசி சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அரிசி வந்து ரொம்ப கெட்டியாக அரைச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து மோட்டருமே ஹீட் ஆகும். அதே மாதிரி ரொம்ப பொறுமையாக வந்து அது என்ன சொல்றது, மோட்டர் இழுக்காது. ஸோ அதனால இதில் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அரைச்சிருங்க. அரிசி மாவுல தண்ணி இல்லை அப்படின்னா மோட்டர் வந்து அப்படி ஸ்டக் ஆகி நின்னுரும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து ஊற்றி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. அதே மாதிரி நம்ம வந்து அரிசி அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரவை பதம்னு சொல்லுவோம் இல்லையா, ஆனால் கொஞ்சம் பொடி ரவை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. ஏன்னா ரவையிலேயே நம்மளுக்கு பெரிய ரவை சின்ன ரவைன்னு இருக்கும் இல்லையா, அந்த பெரிய ரவை மாதிரிலாம் அரைக்க வேண்டாம். ரொம்ப சின்ன ரவையா இருக்கும் இல்லையா, பொடி ரவை மாதிரி நீங்க அரைச்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டா வந்து உங்களுக்கு இட்லி இருக்கும். ஏன்னா ரொம்ப மை போல அரைச்சிட்டோம் அப்படின்னா அந்த இட்லி வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி நீங்க ரவை பதத்துக்கு அரைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து மாவு கொஞ்சம் இன்னும் ரொம்பவே பெரிய ரவை பதத்துக்கு தான் இருக்கு. ஸோ அதனால நான் இன்னும் ஒரு 2 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 5 நிமிஷம் போல நம்ம கொஞ்சம் ஓட விட்டுட்டோம் அப்படின்னா அது கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து நம்மளுக்கு அரைஞ்சு கிடச்சிரும். இப்போ அதை எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துடலாம். இப்போ மாவு எல்லாத்தையுமே இந்த மாதிரி எடுத்துருங்க. சப்போஸ் கை வச்சு எடுக்க முடிஞ்சா தாராளமாக எடுத்துருங்க. சப்போஸ் கை வச்சு எடுக்க முடியாதவங்க மோட்டர் ஆஃப் பண்ணிட்டு அந்த கல்லை மட்டும் எடுத்து ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிரைண்டர்ல இருக்கிற மாவு எல்லாத்தையுமே வலிச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பாத்திரமா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கரைச்சிட்டு மூடி வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஃபர்மெண்டேஷன் ஆகுறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். நல்லா புஷ்ஷுன்னு மாவு நல்லா பொங்கி வரும் இல்லையா, அதுக்காக தான் கொஞ்சம் பெரிய பாத்திரத்துல இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாமே சேர்த்துட்டு தண்ணி தேவைப்பட்டா லைட்டா தண்ணி கூட ஊத்திட்டு கூட நீங்க நல்லா கரைச்சிட்டு நல்லா மூடி வச்சிருங்க. நல்லா ஒரு 8 மணி நேரம் போல நல்லா ஊற வச்சதுக்கு அப்புறமா தான் அந்த மாவு வந்து நம்மளுக்கு ஃபர்மெண்டேஷன் ஆகி இட்லிக்கு சுடும் போது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஃப்ளஃபியாக வர்றதுக்கும் சரி அதோட டேஸ்ட்டுக்கும் அந்த மாவு வந்து புளிச்சா மட்டும்தான் இருக்கும். மாவு வந்து புளிக்கல அப்படின்னா கண்டிப்பா இட்லி கல் மாதிரியும் இருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டும் இருக்காது. இதுதான் அதோட தன்மை பார்த்தீங்கன்னா அந்த புளிக்க வைக்கிறதோட தன்மை அதுதான். ஸோ மாவை நல்லா இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. அடியில நம்ம போட்ட மாவு பார்த்தீங்க அப்படின்னா உளுந்த மாவு நம்ம முதல்ல தான் எடுத்தோம். இருந்தாலும் நம்ம அரிசி போட்ட உடனே அந்த அரிசி மாவு கீழே போய் நின்னுரும். ஸோ அதனால நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ சைடில் இருக்கிற மாவு பார்த்தீங்கன்னா எக்ஸஸாக மேலெல்லாம் ஒட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் தண்ணி வச்சு நல்லா தொடச்சிருங்க. தொடச்சிட்டு ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு 8 மணி நேரம் கழித்து காலையில் மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா புஷ்ஷுன்னு பொங்கி வந்துருந்துச்சு. ஆனால் அந்த வீடியோ நான் எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2 ஈடு இட்லி வந்து ஊற்றிட்டேன். ஸோ அதனால் இன்னொரு பாத்திரத்தில் மறுபடியும் இட்லி ஊற்றுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து நம்ம இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி தண்ணியை அடுப்பில் வச்சுருங்க. அது வந்து கொதிச்சு வரட்டும். அதனால கொதிச்சு வர டைமில் நம்ம வந்து இட்லி ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ ஒரு தட்டு வச்சுட்டேன். அதுக்கு மேலே இந்த மாதிரி எக்ஸஸ்டாக இருக்கிற துணியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சும்மா அப்படியே மேலேயே நம்ம வந்து மூடி விட்டுருங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னுமே நல்லா தான் இருக்கும். ஸோ அடுத்த தட்டுமே நம்ம வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதையுமே நான் வச்சிடுறேன். எப்பயுமே பார்த்தீங்கன்னா தண்ணி சூடானதுக்கு அப்புறமா தான் நம்ம இட்லி மாவு வந்து ஊற்றணும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரத்தில் எல்லாத்தையுமே அடுக்கிடுவாங்க. இட்லியெல்லாம் ஊற்றி அந்த மாவெல்லாம் ஊற்றிட்டு அடியில் தண்ணி இருக்கும், அதை அப்படியே தூக்கி அடுப்பில் வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வைக்காம தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம இட்லி ஊற்றணும் அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து உங்களுக்கு 6-7 நிமிஷத்துக்குள்ளே இட்லி வந்து சூப்பராக சாஃப்டாக நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். இப்போ நான் வந்து இட்லி தட்டில் ஊற்றிட்டேன். மறுபடியும் ஒரு மூடி போட்டுருவோம். மூடி போட்டுட்டு கரெக்டாக ஒரு 6 நிமிஷம் போல் நம்ம வச்சு எடுத்துக்கலாம். 6லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளே சூப்பராக இட்லி வந்து ரெடி ஆயிரும். ஸோ இது வந்து குழி பெருசாக இருக்குது, அதனாலவே உங்களுக்கு நல்லா இட்லி சூப்பராக நல்லா பந்து போல் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இட்லி தட்டு சூஸ் பண்ணுறதுமே இருக்குது. இட்லி தட்டு ரொம்ப ஃப்ளாட்டாக நம்ம சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த இட்லி வந்து கொஞ்சம் சப்ப சப்பையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நல்லா குழியாக இருக்கிற மாதிரி இட்லி தட்டு வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த இட்லி எடுக்கும் போதே நல்லா புஷ்ஷுன்னு நல்லா ஃப்ளஃபியாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி நல்ல ஒரு ஸ்பாஞ்சியான இட்லியாகவும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அந்த மெஷர்மெண்ட் கரெக்டாக அரைச்சிங்க அப்படின்னா நல்லா பஞ்சு போல் உங்களுக்கு இருக்கும் சாப்பிட்றதுக்குமே. ஸோ கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ண மறக்காதீங்க. இப்போ நம்ம இட்லி வந்து எடுத்துடலாம் தட்டில் இருந்து. இந்த மாதிரி நம்ம துணி போட்டு அவிக்கும் போது தான் உடனே நம்ம வந்து இட்லியை எடுக்க முடியும். இதுவே நீங்கள் என்ன தடவுனீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் ஆற வைக்கணும். அதே மாதிரி அந்த இட்லியுமே நீங்கள் கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கு அப்புறமா ரொம்ப ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம துணி போட்டு அவிச்சோம் அப்படின்னா அந்த இட்லி ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவே இருக்கும். நான் உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன் பாருங்க, அவ்வளோ பஞ்சு போல இருந்துச்சு. இதே மெஷர்மெண்ட்ல நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்க. ப்ரிப்பேர் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. அன்னைக்குள்ள ஆர்டர் பார்த்தீங்க அப்படின்னா இட்லி, வடை, சட்னி, சாம்பார் இதுதான் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட Revas World சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.